Hello friends, welcome to Eva Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பால் பன் எப்படி பண்ணுறதான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதே ப்ரொசீஜரில் மைதாக்கு பதிலாக கோதுமை மாவுலையும் பண்ணலாம். கூடவே அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ரெண்டு ஏலக்காயை தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு அளவுக்கு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு தனியாக வச்சுருங்க. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது ஒரு கம்பி பதத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா உருகி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆயிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பத்து நிமிஷம் ஊற வச்ச மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது அடுப்பை நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு தான் சேர்க்கணும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுகர் சிரப் இருக்குல்ல, அது ஆறி இருந்துச்சுன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்த பன்னை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மூணு நிமிஷம் மட்டும் ஊற போட்டால் போதும். மூணு நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை வெளியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான பால் பன் ரெடி ஆயிருச்சு. இது கடையில் வாங்குகிற டேஸ்ட்டு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.